வணக்கம் ஒருவேளை all India driver Prabhakaran Saudi Arabia ரியாத்துலேருந்து இன்றைய வேலைவாய்ப்பு நம்ம பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு தாங்க. சவுதி லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் மற்றும் வந்து அரபு நாட்டில் உள்ள லைசன்ஸ் உள்ள டிரைவர்களும் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம். இது உங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு தளம் தான். நம்ம சவுதி அரேபியாவிலேருந்து நம்ம ரெகுலர் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்பு வந்து நம்ம சில நண்பர்கள் வந்து நம்ம வந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு கபாலா மாற்றக்கூடிய டிரைவர் வேலை வாய்ப்பு இருந்தால் எனக்கு சொல்லுங்கண்ணா, ரொம்ப சிரமமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட நம்பர் வந்து நம்ம கீழே நான் கொடுத்துறேன், லிங்க் கொடுத்துறேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இல்லை வேறு யாருக்கோ இல்லை நண்பர்கள் யாரோ வந்து வீட்டு டிரைவர் தேவை அப்படின்னு ஏதாவது தகவல் கிடச்சுன்னா கண்டிப்பாக அவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உதவி பண்ணுங்கள். ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க அந்த ஓட்டுநர். அவர் வந்து தமாமில் இருக்காப்புல, வந்து வந்து ஒரு 6 மந்த் தான் ஆகுது, 6 மாதம் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாப்புல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாப்புல. அவர் நம்பர் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துறேன். கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு பேசி அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கள், நம்ம ஓட்டுநர் உறவினர் நண்பர்கள். அதுக்கு முன்பு நம்மளோட வேலைவாய்ப்பை பார்க்கலாம். இது வந்து முக்கியமான நல்ல ஒரு வேலைவாய்ப்பு தாங்க. கம்பெனி டிரைவர் கேட்டிருக்காங்க, 10 டிரைவர் கேட்டிருக்காங்க, 1700 ரியால் சம்பளம். இது வந்து அரபு நாடு மட்டும் இல்லாமல், அதாவது சவுதி லைசன்ஸ் உள்ள டிரைவர் மட்டும் இல்லாமல் வந்து அரபு நாட்டில் உள்ள லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கலாம். அரபு நாடுன்னு பார்த்தீங்கன்னா கத்தார், குவைத்து இந்த மாதிரி லைசன்ஸ் உள்ளவர் வந்து கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். என்ன வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியா ரியாத்து தான், 1700 ரியால் சம்பளம் கொடுத்துருவாங்க. இது டியூட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் டியூட்டி, காலேஜ் டியூட்டி இந்த மாதிரி எது வேணாலும் நமக்கு கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இது எப்படி என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ ஒரு டிரைவர் ஒரு வீட்டிலேருந்து ஊருக்கு போயிருக்காப்புல, ஊருக்கு போயிருக்காங்க, இல்லை லீவில் ஊருக்கு போயிருக்காங்க, எக்ஸிட்டில் ஊருக்கு போயிருக்காங்க, டிரைவர் வரல, எனக்கு டிரைவர் வேணும் அப்படிங்கும்போது கம்பெனி வச்சுருப்பாங்க. அந்த கம்பெனிலேருந்து எனக்கு வந்து டிரைவர் வேணும், எனக்கு ஒரு 3 மாதம் டிரைவர் வேணும், இல்லை எனக்கு ஒரு 6 மாதம் டிரைவர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படிங்கும்போது வந்து இந்த டிரைவரை எடுத்து இந்த அவங்க ஃபேமிலிக்கு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் சப்போஸ் அந்த டிரைவர் வந்து வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருந்தாங்கன்னா நிரந்தரமாக அந்த வீட்டில் வந்து அவர் வந்து வண்டி ஓட்டலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா 1700லேருந்து 1800 ரியாலுக்குள்ளே மேக்ஸிமம் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். இது வந்து சவுதி லைசன்ஸ் மட்டும் இல்லை, வேறு எந்த நாட்டு லைசன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கலாம். இது உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு தாங்க, கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரியாத்தில் வந்து சவுதி லைசன்ஸ் உள்ள டிரைவர் வந்து 2 பேர் கேட்டிருக்காங்க, 1800 ரியால் சம்பளம், சவுதி அரேபியா ரியாத்து தான். ப்ளஸ் வந்து தமாமில் கேட்டிருக்காங்க 2000 ரியால் சம்பளம். தமாமில் கேட்டிருக்காங்க 2000 ரியால் சம்பளம். டியூட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் டியூட்டி தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது பயன்படுத்திக்கோங்க. ரூமு கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம தான் பார்த்துக்கணும். இது உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு தாங்க, கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இது போகிற சுவாரஸ்யமான வேலை வாய்ப்பில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.